அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட 10 நபித்தோழர்களின் வரலாறில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை நம்ம பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கெடுத்த எல்லா போர்களிலையும் அவர்கள் கலந்து கொண்டார்கள். எந்த ஒரு போர்லையும் அவங்க தவிர்த்ததே கிடையாது. பத்ர் போர்லையும் அவங்க கலந்து கொண்டார்கள். அந்த பத்ர் போரை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரொம்ப நெருக்கடியான ஒரு நிலையில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வாங்க. ஏன் நெருக்கடியான நிலையில் துவா செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்க போருக்குரிய தயாரிப்பில் இருக்கவில்லை. எதிரிகளை வந்து வர்த்தக கூட்டத்தை வழிமறிக்கிறதுக்கான முயற்சியில் தான் வந்திருந்தாங்க. அப்போ எதிரிகள் வந்து அதிகமான பலத்தோடு வந்திருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுமோங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருந்தது. 3 மடங்கு பலத்தோடு இருக்கிறாங்க, ஆயுத பலத்தோடு இருக்கிறாங்க என்று ரொம்ப பயந்தாங்க. பயந்து அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறாங்கன்னா துவா செய்கிறாங்க. இறைவா, ராத்திரி பூரா துவா, மறுநாள் போர்னு சொன்னால் இரவு முழுவதும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்க. இறைவா, நான் புகாரில் 3953வது ஹதீஸில் இருக்கிறது, இறைவா உன்னுடைய நீ அளித்த வாக்குறுதியை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று நான் உன்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். நீ வந்து எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் உன்னை யாருமே வணங்க ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு உண்டாக்குன கூட்டம் உழவு தான், எல்லாத்தையும் கொண்டு போயாச்சு. எல்லாரும் போர்க்களத்தில் முழுமையாக தோற்கடிக்கப்பட்ட ரசூல்லா உட்பட அழிக்கப்பட்டாங்கன்னா மார்க்கத்தை சொல்ல ஆள் இருக்காது. அப்போ உன்னை வணங்குறதுக்கு ஆட்கள் எல்லாம் போயிடும்னு சொல்லி அப்போ ரசூல்லா துவா செய்கிறாங்க. அல்லாஹும்ம இன்ஷித்த லம் துஅபத், அல்லாஹ்வே நீ நாடினால் நீ வணங்கப்படாமல் கூட போயிடலாம், அதனால எப்படியாவது உதவி செய் என்று என்ன செய்கிறாங்கன்னா அழுது அழுது கேட்குறாங்க. அப்போ அருகில் அபூபக்கர் தான் இருக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் அவங்கவுங்க ரெஸ்ட் எடுக்க ஓய்வுக்கு போயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே இருக்கும் பொழுது பக்கத்தில் இருந்த ஆள் யாருன்னு கேட்டால் அபூபக்கர் தான். அவங்க என்ன செய்கிறாங்க, உடனே ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடிச்சி ஹஸ்புக்க போதும் போதுங்கிறாங்க. அப்போ எவ்வளோ துவா செஞ்சுருப்பாங்கன்னு பாருங்க. துவாவுடைய அளவு திருப்பி திருப்பி அழுது அழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்றாடுகிறார்கள். அப்போ என்ன செய்கிறாங்க, அபூபக்கர் பக்கத்தில் இருக்க போய் ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடித்து கொண்டு ஹஸ்புக்க போதும் போதும் போதும், இதுக்கு மேலே துவா செய்யாதீங்க அப்படின்னு சொன்னதாக புகாரில் 3953வது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இதில் இன்னொரு ஹதீஸில் என்ன வருதுன்னா, முஸ்லீமில் வரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி துவா செய்யும், இதே விஷயந்தான், துவா செய்யும் பொழுது கிப்லாவை நோக்கி அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க தோளில் போட்டிருந்த மேலாடை கீழே விழுந்துருச்சு. அந்த அழுது அழுது கேட்கும் பொழுது அவங்களுடைய உடல் நடுங்கி அவங்க மேனியில் இருந்த மேலாடை கீழே விழுந்துருச்சு. உடனே அபூபக்கர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மேலாடை எடுத்து ரசூல்லாவுடைய தோள் மேலே போட்டுட்டு அவங்க நடுங்கிறதுனால பின்புறம் வந்து ரசூல்லாவை கட்டி அணைத்து கொண்டு, யா நபி அல்லா, அல்லாவுடைய நபியே, கஃபாக்க முனாசதத்துக்கு ரப்புக்க, உமது இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டியது போதும், ரொம்ப வேண்டியிருக்கிறாங்க, போதும்னு சொல்கிற அளவுக்கு வேண்டியிருக்கிறாங்க. ஏன்னா இன்னஹு சயுஞ்சிசுலக்க மா வஅதக, உங்களுக்கு வாக்களித்ததை அல்லாஹ் நிச்சயம் நிறைவேற்றுவான். ரசூல் தான் எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லுவாங்க. பொதுவாக ரசூல்மார்கள் தான் மக்களுக்கு என்ன செய்வாங்க, நடக்குமா நடக்காதா என்ன ஆகுமோன்னு சொல்லுவாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவங்க ஆறுதல் சொல்கிறாங்க, துவா அல்லாஹ் ஏற்றுக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்து நிறைவேற்றுவான் என்று சொல்லி அவங்க சொன்னதாக இந்த செய்தி முஸ்லீமில் வருகிறது. அப்போ அந்த பத்ர் போரில் அவங்க கலந்து கொண்டாங்க என்பதற்கு தான் நம்ம பத்ர் போருடைய வரலாறு நம்ம படிக்கலை. அபூபக்கர் அவர்கள் அந்த பத்ர் போரில் பங்கெடுக்கிறாங்க. அந்த பத்ர் போர்லையும் ரசூல்லாவோட பக்கத்தில் இருந்தது இவங்க தான். இந்த எல்லாரும் இரவுல தூங்க போகும் பொழுது ரசூல்லா என்ன செய்கிறாங்க, ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்றே கவனித்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு நெருக்கம், அதில் நெருக்கமாக இருந்தார்கள் என்பது இந்த ரெண்டு செய்தியில இருந்தும் நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்ததாக வந்து இந்த பத்ர் போரில் வீர வீரமாக போராடினாங்க. அந்த விஷயம்லாம் தனிய விஷயம். பத்ர் போரில் வந்து ஜெயிச்சிடுறாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சது வந்து இந்த எண்ணிக்கையை கொண்டு கிடையாது. ஏன்னா அல்லாஹ் வந்து வாக்களிச்சிருந்தா உங்களுக்கு மலக்குமார்களை இறக்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு நல்லா வாக்களிச்சிருந்தா அதைத்தான் ரசூலுல்லாஹ் துவாவும் கேட்டாங்க, உன்னுடைய வாக்கை நிறைவேற்றுன்னு சொல்லி. அப்போ வானவர்களை இறக்கி அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த போகிற அவங்க எதிரிகள் பார்த்தாங்கன்னா அந்த 300 வந்து 3000 தெரியுது, பெரும் கூட்டம் நிற்கிற மாதிரியான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி தான் எதிரிகள் வந்து பெரும் சக்தியோட பலத்தோடு வந்திருந்தும் கூட தோற்று ஓடினார்கள். அதனால என்னாச்சுன்னு சொன்னால் ஒரு 70 பேர் வரைக்கும் கொல்லப்பட்டாங்க காஃபிர்களில். 70 பேர் என்ன செஞ்சாங்கன்னா காஃபிர்களில் கொல்லப்பட்டாங்க. ஒரு 70 பேரை கைது செஞ்சாங்க, மற்றவங்களாம் ஓடி போயிட்டாங்க. அந்த போர்க்களத்தில் தோல்வி முகம் தெரிஞ்ச உடனே என்னோட இந்த சின்ன நம்பருக்காக ஓடிட மாட்டாங்க, பெரிய நம்பர் மாதிரி வானவர்களை மலக்குகளை இறக்கி அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை கொண்டு உதவி செஞ்ச காரணத்தினால எதிரிகள் வந்து ரொம்ப நம்ம இனிமேல் ஜெயிக்க முடியாது என்று தெரிஞ்சவன இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு ஓட ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி ஓடும்போது பிடிக்குவாங்க. அவங்க கைதிகள்ங்கிறது. கைதிகள்னா யாருன்னு கேட்டால் தப்பிச்சு ஓடும்போது விரட்டுவாங்க. விரட்டி யார் மாட்டுறாங்களோ அவங்களுக்கு பேர் தான் கைதி. மற்றவங்க போருக்கு களத்துலன்னா கொல்லப்பட்டுருவாங்க, களத்தை விட்டு ஓடுனா பிடிக்கப்படுவாங்க. அந்த களத்தை விட்டு ஓடும் பொழுது ஒரு 70 பேர் வரைக்கும் பிடிக்கப்பட்டு கைதிகளாக இருந்தாங்க. கைதிகளாக இருக்கும் பொழுது இந்த கைதிகளை என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஆலோசனை கேட்குறாங்க. யார்கிட்ட கேட்குறாங்க? அபூபக்கரை கூப்பிடுறாங்க, உமரை கூப்பிடுறாங்க. ரெண்டு பேர்ட்ட தான் கேட்குறாங்க. இந்த கைதிகளை இப்போ என்ன செய்கிறது? ஏன்னா கைதிகள் வந்து இதுதான் புதுசு, இதான முதல் போரே தானே. போருங்கிறது இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்த இஸ்லாமிய வரலாறுல வந்து போருங்கிறது இப்போ தான் நடக்கிறது. கைதிகளை இந்த மாதிரி செய்கிறதுன்னு எனக்கு முன்மாதிரி இருந்தால் மசோரா தேவையில்லை, அந்த முன்மாதிரி பிரகாரம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து கைதிகள் பிடிச்ச உடனே இந்த கைதிகளை கொல்றதா என்ன செய்யலாம்? பொதுவாக கைதிகளை வந்து உலகத்தில் கொலை செஞ்சிருவாங்க. ஏன் கொலை செய்வாங்கன்னு கேட்டால், இவன் போய் படையை திரட்டிக்கிட்டு நம்மளோட மறுபடியும் சண்டைக்கு வருவான். சண்டைக்கு வந்தவன், நம்மளை அழிக்கிறதுக்கு வந்தவன், அவன் தோற்று போனதுனால நம்மள்ட்ட மாட்டிக்கிட்டான். இப்போ நம்ம விட்டோம்னு சொன்னால் அவன் படையை திரட்டிக்கிட்டு நம்மளை அழிக்க வருவான் என்பதற்காக என்ன செய்வாங்கன்னா, பல நாடுகளில் அந்த காலத்தில், இப்போ கைதிகளை பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிருவாங்க. அப்போ அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா கைதிகளை ஒன்று கொன்றுவாங்க, இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த கைதிகளை விடுவிப்பதற்காக வேண்டி ஒரு பெரிய தொகையை நிர்ணயிச்சு, கைதிகள் இருக்கிறாங்க, உங்கள் கைதிகளை உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஒவ்வொரு தலைக்கு இவ்வளோ கொடுத்து உங்கள் கைதிகளை மீட்டிட்டு போங்க என்று ஒரு முடிவும் சில நாடுகளில் எடுப்பாங்க. ஒன்று இழப்பீடும், அது நாட்டுக்கு பொருளாதாரத்துக்கு உதவியாக இருக்கும்ல, நம்ம ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு படை பலத்தை அதிகரித்து கொள்வதற்கு அது உதவும். இந்த ரெண்டு வகையான நடவடிக்கை தான் உலகத்தில் இருந்துச்சு. அப்போ அபூபக்கர் சித்திக்கிட்ட கேட்கும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னமா தரவுனஃபி ஹாவுலாயில் ஒசாரா, இந்த கைதிகள் விஷயமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அபூபக்கர் சொல்கிறாங்க, யா நபியல்லா, அல்லாஹ்வுடைய நபியே, உன் பனுல் அம்மி, அவங்கெல்லாம் அவங்க சித்தப்பா பெரியப்பா மக்கள் தான். எது அந்த பிடிப்பட்ட ஆட்கள்லாம் யார்? அப்பாஸ்லாம் இருக்கார், அதில் எல்லாம் உங்கள் சித்தப்பா பெரிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. உள் அஷீரத்தி, உங்கள் குலத்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதனால அரா அன் தாகுதம் என்னும் ஃபிதியத்தன், அவங்கள்ட்ட ஒரு இழப்பீடை வாங்கிக்கிறோமோ. இப்போ தக்கூனுலனா கூவத்தன் அல்ல குஃபாரி, அது நம்ம காபிர்களுக்கு எதிராக அது நமக்கு பலமாக உதவும். அந்த பணம், அந்த இழப்பீடை வாங்குகிற பணம் வந்து படைபலத்தை பெருக்கிக் கொள்வதற்கு, வலிமைப்படுத்திக் கொள்வதற்கு உதவும் என்று அவர் வந்து அது போக ஃபசல்லாஹ் யஹதியகும் லில் இஸ்லாம், அல்லாஹ் அவங்களுக்கு இஸ்லாத்தை கூட விதாயத்து கொடுக்க வாய்ப்பு விடுதலை செஞ்சிட்டோம்னா சரி நம்மளை போரில் மாட்டி கூட நம்மளை வந்து ஃபிதியா வாங்கிட்டு விட்டுட்டாங்க உசுரோட அப்படின்னு நினைத்து அவங்க நேர்வழிக்கு வருவதற்கு, இஸ்லாத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அவர் ஆலோசனை சொல்கிறார். கருத்து கேட்கும்போது அதை சொல்கிறாங்க. உமர்ல என்ன செய்கிறாங்கன்னா, நான் வந்து அபூபக்கர் கருத்துக்கு மாறுபடுறேன். அவர் சொல்கிறார், அபூபக்கர் சொல்லுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டால் நம்ம வந்து அவங்கள சுத்தமாக நம்ம வந்து கொன்றுடணும். அது எப்படி கொல்லணும்னு கேட்டால் ஒவ்வொரு ஆளும் நம்மள உள்ள ஒவ்வொரு ஆளும் அவங்கவுங்க கோத்திரத்தில் உள்ள ஆளை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அலி அகீலுங்கிறவர் வந்திருக்காரு எதிரியா, அலியுடைய சகோதரர். இந்த பக்கம் அலி, அந்த பக்கம் அகீல், அபு தாலிபுடைய மகன். அவர் அப்போ இஸ்லாத்துக்கு வரல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அலி வந்து அகீலை கொல்லணும். உமர் யோசனை செய்கிறாருன்னா ஒவ்வொரு கோத்திரத்தாலும் அவங்கவுங்க கோத்திரத்தாள்களை போய் என்ன செய்யணும், எங்களை எதிர்த்து இந்த மாதிரி அநியாயம் பண்ணி விரட்டி விட்டுட்டு சண்டைக்கு வர வந்திருக்கலான்னு என்ன செய்யணும், அவர் கொல்லணும்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் தன்னையே சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய ஒரு பேரை சொன்னார், அது பேர் வந்து மறந்துட்டேங்கிறார். ஒரு பேரை சொல்லி நான் வந்து அவனை கொல்றேன், என்னுடைய சொந்தக்காரன் அவங்க இருக்கான் ஒருத்தன், அவனை வந்து நான் கொல்றேன். இப்படி ஒவ்வொரு குடும்பத்தாரும் அவங்கவுங்க இந்த கைதிகளில் உள்ள அந்த 70 பேரில் நம்ம நம்ம சொந்தக்காரங்க நம்ம கொல்லணும், அப்படி தான் பழி தீர்க்கணும்னு அந்த ஒரு ஐடியாவை சொல்கிறாரு. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் இதை ஏற்றுக்கிறல, அபூபக்கர் தான் ஏற்றுக்கிறாங்க. வேணாம், கொல்ல வேணாம், நம்ம இழப்பீடு வாங்கிட்டு நம்ம விடுதலை செஞ்சிருவோம், இழப்பீடு கொடுக்க முடியாதவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்துட்டு போங்கன்னு விடுவிச்சாங்க. அப்போ அந்த மாதிரி மாற்றி கொண்டு ரசூல்லாவுடைய மருமகன் இருந்தார். அதே மாதிரி வந்து வந்து ரசூல்லாவுடைய மருமகன் அப்பாஸ், சின்னப்பா பெரிய அப்பாவெல்லாம் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயம் இதில் என்ன வழங்குதுன்னு கேட்டால், அபூபக்கருடைய அந்த குணாதிசயம், அவர் வந்து இந்த போர்க்களத்தில் ஜெயித்தவுடனே எல்லா மன்னர்களுக்கெல்லாம் எப்படி என்ன வரும்னு கேட்டால் அழிச்சிடணும் அப்படின்னு வரும்ல. நம்ம கை ஓங்கி இருந்த நேரத்தில் கூட அவர் என்ன யோசனை சொல்கிறாருன்னு கேட்டால், அவங்க நேர்வழிக்கு வரணும், நம்ம பழி வாங்கக்கூடாது, பணத்தை வாங்கிட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் இதை எல்லாம் வந்து கண்டிக்காட்டாலும் பிறகு எல்லாம் இதை கண்டித்தான். நம்ம உங்களுக்கு வலிமை ஆகிற வரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சுருக்கக்கூடாது, கைதிகளை விடுவிக்கிறது, இழப்பீடு வாங்கிட்டு விடுவிக்கிறது ஓகே. இப்போ நீங்கள் சொந்த ஊரை விட்டு உங்களை விரட்டி விட்டுவிட்டான், விரட்டி விட்டுவிட்டு படை எடுத்து என்ன செஞ்சுருக்கிறான், வந்திருக்கிறான் உங்களோட சண்டைக்காக வேண்டி. இதை எப்படி விட்டு என்ன ஆகும்னா இன்னும் வலிமையாக அடிக்கடி உங்களோட சண்டைக்கு வருவாங்க. உங்களுடைய நிலைமையை வந்து உறுதிப்படுத்து வரைக்கும் இந்த கைதிகளை வந்து விடுவித்தல் என்பது தகாது, இனிமேல் செய்யக்கூடாதுன்னு வசனமே இறங்கிருச்சு உமர் சொன்னதுக்கு ஏற்ப. ஆனால் அந்த முடிவு செஞ்சு அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்கிறான்ல, அது நடக்கட்டும்னு விட்டு விட்டு இனிமேல் அப்படி உங்கள் நிலைமை ஸ்ட்ராங்காயிடணும், இவங்களை விடுவிச்சதுனால ஒன்றும் நமக்கு ஆகாது, போயிட்டு வந்து பெருசாக நம்மளோட அவங்க சண்டைக்கு வர முடியாதுன்னு வரும் பொழுது தான் நீங்கள் அந்த விடுவிக்கிற பேச்சு எடுக்கணுமே தவிர, இல்லைன்னா அது போர்க்களத்தில் உள்ள மாதிரி தான். கைதின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது, களத்தில் நின்றால் என்ன செய்வீங்க, அதைத்தான் நீங்கள் செய்யணுங்கிறது அல்லாவுடைய நாட்டமாக இருந்துச்சு. ஆனால் அது அபூபக்கருடைய கருத்தை தான் ஏற்றுக்கிட்டாங்க, என் கருத்தை ஏற்றுக்கலன்னு உமரே என்ன செய்கிறார், இந்த சம்பவத்தை சொல்கிறார். அப்போ இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆலோசனை பெறத்தக்கவராக அவர் இருந்திருக்கிறார்.
அடுத்ததாக வந்து அவங்க மகன் அப்துல் ரஹ்மானை எதிர்த்து அந்த களத்தில் நின்றான்னு சொன்னோம்ல, அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பவம் இருக்கிறது. ஆனால் அதை சொல்கிறவர் வந்து இப்னு சீரின்கிறவர் சொல்கிறார். இப்னு சீரின்கிறவர்னா முகமது இப்னு சீரின்பாங்க. அவர் தாபியினில் உள்ளவர். இந்த யுத்த காலத்தில் உள்ளதுக்கு ஒரு நேரடி சாட்சியாக வரமாட்டார். அப்துல் ரஹ்மானுக்கு அபுபக்கருக்கும் சண்டை நடந்துச்சு. அதில் வந்து ரெண்டு பேரும் சந்திப்பு இருந்தது. அப்போ அவர் சொல்லுவார், அப்துல் ரஹ்மான் என் பக்கத்தில் இருந்தீங்க, நான் நினச்சா உங்களை வந்து கொன்றிருப்பேன், தந்தை பாசம் என்னை தடுத்துருச்சிம்பார். அப்போ அபுபக்கர் சொல்லுவாங்க, எனக்கு நான் உன்னைய பார்த்துருந்தேன்னு சொன்னால் பிள்ளை பாசம் என்னை தடுத்திருக்காது. கேட்க நல்ல சம்பவமாக இருந்தாலும் இது வந்து ஒரு அறிவிப்பாளர் வந்து விடுபட்ட சம்பவமாக இருக்குது. இப்னு சீரின் இதை சொல்ல முடியாது, ஒரு சஹாபி சொல்லலாம். இவர் சஹாபிக்கு அடுத்த தலைமுறையில் உள்ள ஒரு வழியாகத்தான் இது அறிவிக்கப்படுது. ஒரு தகவலுக்கு இதை வச்சுக்கிறேங்க. அடுத்ததாக இந்த பத்ர் போர் முடிஞ்ச பிறகு உஹது எதிலெல்லாம் கலந்துக்கிட்டார்னு பிறகு அப்புறமேல அவருடைய சிறப்புகள் அவருடைய சாதனைகளை பிறகு பார்ப்போம். அவர் இப்போ போர்க்களங்கள் எல்லாம் பங்கெடுத்தவர், பங்கெடுத்ததில் முக்கியமான பங்காற்றியவர்னு சொல்கிறோம். அந்த உஹது போரை பொறுத்த வரைக்கும் அது இஸ்லாத்திற்கு ஒரு முஸ்லீம்களுக்கு பெரிய பேரிழப்பு ஏற்படுத்திய ஒரு போர். நம்ம 70 பேர் பத்ரில் கொல்லப்பட்டாங்கன்னா உஹதில் முஸ்லீம்கள் 70 பேர் கொல்லப்பட்டாங்க. அவ்வளோ பெரிய பயங்கரமான சேதம் ஏற்படுத்திய போர். அந்த உஹது போர் எதுக்கு நடந்துச்சுன்னு கேட்டால், இந்த பத்ரில் அடிபட்ட உடனே பல தரப்புலையும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா திகில் அடைஞ்சு போயிட்டாங்க. மதீனாவில் இருக்கிறவங்க அந்த காபிபன் அஷ்ரஃப் அந்த யூதர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, ஆஹா ஊரில் இவர் இருந்துக்கிட்டு இருக்காரு, இவர் இப்போ கை ஓங்கிருச்சு, இங்கே நம்முடைய ஆட்டம் இனிமேல் செல்லாது, நம்முடைய வலிமை இனிமேல் மதீனாவில் வந்து குன்றி போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு யூதர்கள் என்ன செய்கிறாங்கன்னா மக்காவாசிகளுக்கு தூது அனுப்புகிறாங்க. நீங்கள் வந்து படையெடுத்துட்டு வந்து இவர் வந்து அடக்கலைன்னு சொன்னால் உங்களுக்கும் பாதிப்பு எங்களுக்கும் பாதிப்பு. மதீனாவில் இவருடைய முகமதுடைய கை ஓங்கிக்கிட்டு இருக்கிறது, அந்த போரில் ஜெயிச்சதை வச்சு என்ன அப்படி தானே ஒரு உலகத்தை யார் ஜெயிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மிதப்பாக நடப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா யூதர்கள் வந்து மக்காவாசிகளுக்கு தூது அனுப்பி தேவையான பொருளாதாரம் எல்லாம் நாங்கள் செய்கிறோம், நீங்கள் படையெடுத்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா உதவிகளும் செஞ்ச காரணத்தினால அவங்களும் நினச்சாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு 1000 பேர் திரண்டுட்டு போய் ஒரு 300 பேர்கிட்ட அடி வாங்கிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் இனிமேல் நமக்கு என்ன மரியாதை இருக்குது, உலகத்தில் வந்து ஒரு கண்ணியம் இல்லாமல் போயிடும், ஊருக்குள்ளேயே மரியாதை, ஊரில் உள்ளவங்களாம் திட்டுவான்ல, என்னங்கடா போய் தோற்று போயிட்டு வந்துட்டேன்னு அந்த ஒரு விஷயத்தில் ரோஷத்தில் ஏதாவது செய்யணும்னு இருந்தாங்க. அது பழிவாங்கன்னு வேணும்னு படையெடுத்து வர்றாங்க. ஒரு சம்பவம் நடந்து அப்படி வந்த போர் இல்லை இது. இது போர் செய்யணும், போய் மதீனாவை நுழைஞ்சு தாக்கணும் என்பதற்காக வேண்டியதான் அவங்க படையெடுத்து வர்றாங்க. வரும்போது எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு கேட்டால் அவங்கள 3000 பேர் அந்த காஃபிர்களுடைய கூட்டம் வந்து. அப்போ மக்காவாசிகள் மட்டும் இல்லாமல் கள்ளத்தனமாக அன்றைக்கு இருந்த சில யூதர்களுடைய சப்போர்ட்டும் இருந்ததுனால 3000 பேர் கொண்ட ஒரு பெரும் படையாக பயங்கர தயாரிப்புகளோடு எத்தனை நாள் வந்தாலும் இந்த போரை சமாளிக்கிற அளவுக்கு தேவையான உணவு போக்குவரத்து இதுகளை எல்லாம் தயாரித்து கொண்டு வர்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டவுடனே நம்மளும் திரட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்கும் பொழுது அதில் பல கருத்து சொல்கிறாங்க. நம்ம மதீனாவில் இருந்துக்கிறோம், இருந்துக்கிட்டு அவங்க முற்றுகையிடட்டும், உள்ளிருந்து தாக்குதல் நடத்துவோம், அது ஒரு முறை. அந்த காலத்தில் வந்து வந்தாங்க என்று சொன்னால் எதிர்த்து போய் சண்டை போடுறதுன்னு ஒரு வகை. சண்டை போனால் யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. அல்லது உள்ளே இருந்துக்கிட்டு அம்பு எய்து கொண்டு என்ன செய்கிறது, ஊருக்குள்ளே நுழையிறதுக்கு பொதுவாக யாரும் பயப்படுவாங்க. ஏன்னா ஊருங்கிறது ஒரு வீடு அது இதுன்னு இருக்கிறதுனால திறந்த வெளியில் தான் யுத்தத்துக்கு வருவாங்க. மறைவான இடத்துக்கு நுழைஞ்சான்னா எந்த பக்கம் இருந்து யார் தாக்குவான்னு தெரியாது. ஊர்களுக்குள்ளே படையெடுத்து வரமாட்டாங்க. அந்த காலத்து இப்போ இந்த குண்டு போடுற காலத்தில் வந்துடலாம். அந்த காலத்தில் காலாட்படையாக போகும் பொழுது அதில் ஜெயிக்க முடியாது. அதனால் ஊர்களுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லி ஊருக்கு வந்துட்டால் முற்றுகை தான் இடுவாங்க. அதாவது எந்த வசதிகளும் வராமல் தடுத்து முற்றுகையிட்டு பலவீனப்பட்டு சாப்பாடெலாம் இல்லாமல் தண்ணிலாம் கிடைக்காம கடைசியில் என்ன செய்வாங்கன்னா சரணடைவாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா முற்றுகையிடுவாங்க. நம்ம உள்ளிருந்து நம்ம என்ன செய்வோம், நம்ம எதையும் சமாளிப்போம்னு சில கருத்து. இல்லை இல்லை நம்ம வந்து பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, நம்ம வெளியே போய் என்ன செய்வோம், எதிர்ப்போம். உஹது மலை, உஹதுங்கிறது 5 கிலோமீட்டர் அளவில் இருக்கும், 5 மேலே 5 கிலோமீட்ரு. அப்போ மதீனாவிலேருந்து மதீனாவை சேர்ந்தது தான் அது. அப்போ உஹதில் போய் நம்ம என்ன செய்வோம், எல்லை வகுத்து அவங்கள உள்ளே வர முடியாமல் போர்க்களத்தில் சந்திப்போன்ட்டு ரெண்டு கருத்து. கடைசியில் ரசூலுல்லாஹ் இதை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம என்ன செய்வோம், போருக்கே போயிடுவோம். போருக்கு போய் வந்து மொத்தம் 1000 பேர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ திரட்ட முடிஞ்சுன்னு சொன்னால் 1000 பேர் தான் திரட்ட முடிஞ்சுச்சு. திரட்ட முடிஞ்சவுடனே போய் என்ன போகணும்னு முடிவு எடுத்த உடனே முனாஃபிக்கு அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல்னு ஒரு முனாஃபிக்கு, அவன் முனாஃபிக்குன்னா முஸ்லீம் தான், வெளிப்படையாக முஸ்லீமாக தொழு வருவான், எல்லாத்துலேயும் கலந்துக்கிடுவான், முஸ்லீம்களில் ஒரு ஆளாக காட்டிக்கொள்வான். ஆனால் உள்ளுக்குள்ளே அண்டர் கிரவுண்டு வந்து எதிரேயாக இருப்பான். அவன் கையில் ஒரு 300 பேர், அவங்களும் சேர்த்து 1000 பேர். புறப்படுற அன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னா 300 நாங்கள் வரமாட்டோன்ட்டாங்க. 1000 பேர் புறப்பட்டு போகும் பொழுது 300 பேர் அப்படியே ரிவர்ஸில் போயிட்டாங்க. இல்லை நாங்கள் இது வரல, எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி 300 பேர் போயிட்டாங்க. போன பிறகு 700 பேர், அப்போ 3000க்கு 700, 1000 பேர் புறப்படணும்னு முடிவு எடுத்தாங்க. ஆனால் புறப்பட்டது எவ்வளோன்னு கேட்டால் அவன் 3000 700 காவாசி, காவாசியை விட கம்மி. அந்தளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ச படை இருந்துச்சு. போய்கிட்டு இருக்கும் பொழுது படை இப்போ அந்த களத்துக்கிட்ட நெருங்கின உடனே மதீனா வச்சிருந்த அன்சார்கள், நல்ல முஸ்லீம்கள் தான் இவங்க. இவங்களில் பனு ஹாரிசா பனு சலமாண்டு ரெண்டு கூட்டத்தார்கள் வந்து பயந்து போய் அவங்களும் பின்வாங்கிட்டாங்க. நான் இதில் உள்ள ஆள் எத்தனை நம்பர்னு வரல. ஒரு ரெண்டு கோத்திரம்னா இதில் 100 அதில் 100 இருந்தால் கூட 200 கழிஞ்சு போயிடும். இதில் 50 அதில் 50 இருந்தால் கூட 100 கழிஞ்சு போயிடும். நம்பர் சொல்லப்படலை. பனு ஹாரிசாங்கிறவங்க பனு சலமாண்டு மதீனாவை சேர்ந்த அன்சாரிகளில் ரெண்டு குரூப் பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அவங்க கோழைத்தனமாக ரிவர்ஸ் ஆகிட்டாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் தான் அவங்க பயந்துக்கிட்டு உயிருக்கு பயந்துக்கிட்டு நம்ம இவ்வளோ பெரிய இது சும்மா செத்து போக முடியாது, அதுக்கான காஃபிர் கிடையாது, முனாஃபிக் கிடையாது, பலவீனத்தினால. அதை கூட ஜாபீர் சொல்லுவார், எங்களை கண்டித்து தான் அந்த வசனம் இறங்குனுச்சு. 3வது சூறாவில் 121 22 என்ன வரும்னு கேட்டால், இது ஹம்ம தாயிஃபத்தானி மின்கும் அன் தம்சலா, இரண்டு கூட்டத்தினர்கள் உங்கள்கிட்ட கோழையாகி விட்டார்கள்ங்கிறான்ல, இவங்களை தான் சொல்கிறான். பனு சலமா பனு குரான்லேயே சொல்லப்பட்டு அல்ல எச்சரிக்கிறான். அதை இரண்டு கூட்டத்தார்கள் கோழைத்தனம் ஆயிட்டாங்க, ஒல்லாஹு வலியுமா, அவர்களுக்கு அல்லாஹ் தான் பொறுப்பான, அல்ல மன்னிச்சுட்டேங்கிறான். அந்த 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 எதிர்ப்பில் அவங்க பின்வாங்காமல் பயத்தில் பின்வாங்கினாங்க. வேறு என்ன செய்யுது, இந்த கூட்டத்துக்கு முன்னாடி நின்று நம்ம செத்து போகிறதா இப்படின்னு போனதுனால அதை வந்து அல்லாஹ் வந்து அதை அவங்கள நான் அவங்களுக்கு உதவி செய்வேன், அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்பவனாக இருக்கிறான்னு அந்த வசனத்தில் சொல்லப்படுது. 122 வசனம். அதை ஜாபீர் இந்த ஹதீஸை அறிவிக்கும் போது சொல்லுவார், இது எங்களை பற்றி தான் அது இறங்குனுச்சு, இது எங்களுக்கு கேவலம் கிடையாது. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறேன்னு மன்னிக்கிறேன்னு சேர்த்துக்கிட்டாங்கல்ல, கண்டனத்தை மட்டும் அல்லாஹ் செய்யலை, எங்களை வந்து கோழைத்தனமாகி விட்டார்கள், இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு உதவுவோண்டு வந்ததுனால எங்களுக்கு இதில் ஒன்றும் கேவலம் இல்லைன்னு பிறகு சொல்லுவார் ஜாபீர். ஜாபீர் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்து அது புகாரில் 4051வது ஹதீஸில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி வந்து அந்த உஹது போரில் போகிறாங்க. அப்போ பொதுவாக இந்த ரிசல்ட் என்னென்னா, இவங்க தோற்றுருவாங்க இவங்க ஜெயிச்சிருவாங்கன்னா கணக்கு பார்த்தோம்னா காவாசியும் கம்மி, இவங்களும் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக இருப்பாங்க, காவாசி கூட இருக்காது, 20% தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இப்போ நம்பரில் வந்து 80% படையை எதிர்க்கிறதுங்கிறது பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் தான். ஏற்படுத்தலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழகாக வியூகம் வகிச்சு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு மலை உச்சியில், உஹது மலையுடைய உச்சியில் அம்பு எய்யக்கூடிய சில பேர், அப்துல்லா இப்னு ஜுபைருங்கிறவரை அவருடைய தலைமையில், அவர் நல்ல அம்பு எய்யக்கூடியவர், அவர் தலைமையில் ஒரு சில ஆட்களை நிப்பாட்டி வச்சுட்டு, நீங்கள் அங்கேருந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும், நாங்கள் போர் செய்வோம், போரில் நாங்கள் தோற்று ஓடுனாலும் நீங்கள் இறங்கக்கூடாது, நாங்கள் ஜெயிச்சிட்டாலும் நீங்கள் அங்கேருந்து பார்த்தா எல்லாம் தெரியும். மலை உச்சியில் இருக்கிறவங்களுக்கு இவங்க தோற்கிறாங்களா ஜெயிக்கிறாங்களான்ட்டு அந்த கள நிலவரம் வந்து அவங்களுக்கு தெரியும், கண்ணால் பார்க்க முடியும். அதனால ரசூல்லா சொல்லுவாங்க, நீங்கள் இந்த இடத்துல நிற்கணும், அசையக்கூடாது. 50 பேர் கொண்ட குழு, 50 பேரும் அம்பு எய்கிறவங்க, மேலேருந்து அம்பு எஞ்சால் ஈஸியாக என்ன செய்யலாம், எதிரியை தாக்கலாம். அதுக்காக வேண்டி ஒரு குழுவை நியமித்து வச்சுருந்தாங்க. ரசூல்லா உத்தர மேலே ஆள் இருந்தால் அந்த பக்கம் வரமாட்டான், அவங்க வந்துடக்கூடாங்கிறது தான். எதனாலன்னு கேட்டால், அவங்க மேலே ஏறிட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக தாக்கிடுவாங்க, இங்கே ஆள் நிற்கிறதுனா வரமாட்டாங்க. அதுக்காக வேண்டிய ஒரு 50 பேரை நியமித்து வச்சுருந்தாங்க. நியமித்து வச்சு என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், நாங்கள் தோற்று ஓடினாலும் நீங்கள் இறங்கக்கூடாது, நாங்கள் ஜெயிச்சு அவங்க ஓடினாலும் நீங்கள் இறங்கக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் வந்து கொஞ்ச நேரத்திலேயே இவர்களை முறியடிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து வாழ்வா சாவாங்கிறதுக்கு இங்கே போராட்டம் நடக்குது, அவங்க இது அந்த இது கிடையாது, மறுமையை நம்பிக்கை உள்ளவங்க, அவனுக்கு அது கிடையாது. அதனால் உயிருக்கு பயப்படுறவனுக்கும் உயிருக்கு பயப்படாத ஆளுக்குன்னு சண்டை போட்டால் என்ன நடக்கும்? அப்போ இந்த 700 600 பேரை வந்து அவங்களை சமாளிக்க முடியலை, செத்தறி ஓட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே வெற்றி வந்து பொருள்கள்லாம் போட்டு விட்டு இந்த 700 பேருக்கு பயந்து கொண்டு அவ்வளோ பேர் என்ன செய்கிறாங்க, படைக்களத்தை விட்டு பொருள்கள்லாம் போட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓட ஆரம்பித்த உடனே அவர் மேலே இருந்தார்ல, அப்துல்லா இப்னு ஜுபைர்கிட்ட இருந்த ஆளுக்கு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆசை, இந்த கனிமத்தெல்லாம் போட்டு போட்டு போகிறாங்களே. அந்த கனிமத்துடைய சட்டம் என்னன்னு கேட்டால், யார் எதை எடுக்கிறாங்களோ அவருக்கு உரியதுன்னு சொல்லி அப்போ சட்டம் இருந்துச்சு. நம்ம போய் எடுத்தால் நமக்கு கிடைக்குமேன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, மேலே நின்ற ஆளுக்கு தான் தோற்று போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க, இனிமேல் என்னத்துக்குன்னு சொல்லி ரசூல்லாவுடைய கட்டளை அவரை தலைவர் தடுப்பார், யார் இறங்காதீங்கன்னு சொல்லி. அது அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர் கடமையை கரெக்டாக நிற்பார். அவருடைய கீழே இருந்த ஆளுக்கு அவர் கட்டுப்பட மாட்டாங்க. ஆசைப்பட்டு என்ன செய்வாங்கன்னா இறங்குவாங்க. இறங்கி இதை பொறுக்க ஆரம்பித்த உடனே ஹாலித் இப்னு வலீத் என்ன செய்வார்னு கேட்டால், அங்கே மலை உச்சியில் எல்லாரும் போயிட்டாங்க, காலியாக இருக்குது அப்படின்னு அந்த வழியாக அவர் வந்து இவரை மட்டும் கொன்று விட்டு அங்கேருந்து ஆட்களை திரட்டிட்டு வந்து மேலேருந்து வந்து பின்புறமாக வந்து தாக்கும்போது இவங்க நிலையை குலைஞ்சிட்டாங்க. நம்ம கை ஓங்கி இருந்தால் கூட திடீர்னு வந்து ஒரு படை பின்புறமாக வந்து எதிர்பாராத முறையில் அந்த கனிமத்து பொறுக்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு போரில் இருக்கால கவனம், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், இதை எடுக்கணும், ஜாமானை சேர்க்கணும், இப்படி இருக்கும் பொழுது போருங்கிற சிந்தனை இல்லாமல் இருக்கும்போது என்ன செய்யணும்னா பின்புறமாக வந்து அவங்க சுற்றி வளைத்து தாக்குனதில் அதெல்லாம் 70 பேர் கொல்லப்பட்டது. அந்த தாக்குனதில் தான் செத்தரி எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு பத்ர் களத்தில். அந்த பத்ரில் வந்து அபூபக்கர் சித்திக் அவர்களை பற்றி இந்த ஷியாக்கள் என்ன செய்வாங்கன்னா, ரசூல்லா விட்டு விட்டு ஓடி போயிட்டார் அவர் அப்படின்லாம் கதையை அவுத்து விட்டுருப்பாங்க. ஆனால் விட்டுட்டுலாம் ஓடலை. போர்க்களத்தில் வந்து எல்லாருமே ஓடுனாங்க. ஓடுறது வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து இந்த களத்தை விட்டு வேடு ஊருக்கு ஓடி போயிடுறது, அது ஒரு ஓடுதல், மதீனாவுக்கு ஓடி போயிடுறது, அந்த ஓடுதல் ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னு கேட்டால், அவன் எதிரி கூடுதலாக தாக்க வேணாம், நம்ம கம்மியாக இருக்கிறோம், கொஞ்சம் தூரம் போய் லெவல் பார்த்து திருப்பி வந்து அடிக்கிறது. களத்தை விட்டு ஓடுவது இல்லை, களத்துக்குள்ளேயே ஓடுவது. அது எல்லாரும் செய்வாங்க. போர்க்களத்தில் வந்து தாக்கம் வந்தவுடனே உமர்லாம் ஓடினார். எங்கே ஓடினார்னா மலையை நோக்கி தான் ஓடினார். மலையை நோக்கி ஓடினதுன்னா என்ன அர்த்தம், அந்த அப்போ தான் நமக்கு சரியாக வரும், தாக்குறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காக அவர் ஓடினார். அதே மாதிரி எல்லாருமே ஓடுனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சில பேர் இருந்தாங்க. என்ன செய்வாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட்டுட்டு எல்லாரும் ஓடிட்டாங்க அப்படின்லாம் அந்த ஷியாக்கள் என்ன செய்வாங்கன்னா, உமர் ஓடிட்டார், எல்லாரையும் காஃபிராக்குறவங்க கொள்கை, அபூபக்கர் ஓடிட்டாருமாங்க. ஒரு போருன்னு சொன்னால் ரசூல்லாவோடய இருக்கிறதுக்கு பேரா போர். போர்க்களம் நடந்தால் ரசூலோட 4-10 பேர் இருப்பாங்க, மீதி பேர்லாம் அங்கங்கே போர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ரசூல்லாவோடையே எல்லாரும் இருக்கலன்னா எப்படி இருப்பாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு தாக்கப்படும் பொழுது 10 பேர் 14 பேர் இருந்தாங்கன்னு வருது. அந்த 14 பேர் இருந்தவங்க மற்றவங்கெல்லாம் ஓடிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்க வெவ்வேறு இடங்களில் களத்தில் யுத்தம் எதிரிகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர 700 பேர் ரசூல்லா சுற்றிட்டு நிற்பாங்க. இது சுத்தனா எப்படி ஜெயிக்க முடியும்? அப்போ என்ன செய்வாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட 10 பேர் தான் இருந்தாங்க, 14 பேர் தான் இருந்தாங்கன்ற அந்த மாதிரி ஹதீஸ்களை வைத்து கொண்டு எல்லாம் ஓடிட்டாங்க என்று அவங்க என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்களில் பெரும்பாலும் ஓடலை, களத்துக்குள்ளே தான் ஓடிக்கொண்டார்கள். ஓடுனாலும் யாருன்னு கேட்டால் உஸ்மான் ரலியல்லாஹு மட்டும்தான் ஓடி ஊருக்கு போயிட்டார், மதீனாவுக்கு. உஸ்மான் மட்டும்தான் என்ன ஓடி மதீனாவுக்கு போயிட்டார். 3 நாள் கழிச்சு தான் வர்றாரு. அதுதான் ஓடுதல்ங்கிறது. பாக்கி ஆட்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா அங்கனங்கன்னு ஓடிக்கிட்டாங்க. மலைக்கு ஓடினாங்க, இந்த பக்கம் ஓடினாங்க. அந்த மலையில் பல பக்கத்தில் சிதறி போய் எதிரியை வந்து வாட்ச் பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம என்ன மாதிரி திட்டம் போட்டால் எதிர் தாக்குதல் பண்ணலாம், அதனால தான் பண்ணவும் முடிஞ்சுச்சு. அது பண்ணி அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்கப்படுறாங்க. அப்போ தாக்கப்படும் பொழுது அது குர்ஆன்ல எல்லாம் சொல்லி காட்டுறாங்க. நீங்கள் மூணாவது சூறாவில் ஃபுல்லாக இதான். மூணாவது சூறாவில் அதிகமான வசனங்கள் வந்து ஒரு 70 வசனம் வரைக்கும் வந்து இந்த ஊகத்தை தான் பேசுகிறது. அல்லாஹ் வந்து உங்களுக்கு வந்து வாக்களித்திருந்தான், நீங்கள் வந்து அதை தேடி நீங்கள் சொல்ல கேட்கலை, நீங்களாக தேடிக்கொண்டது அப்படின்னு அல்லாஹ் கண்டிக்கிறான். அதுக்கு பிறகு என்னன்னா அல்லாஹ் வந்து தோல்வி அடைஞ்ச பிறகு அப்செட் ஆகியிருக்கும் பொழுது அனைவருக்கும் போர்க்களத்தில் தூக்கத்தை கொடுக்குறான்ல. நிற்கும்போது யாருக்கா தூக்கம் வருமா? வராது. அவங்க எல்லாருக்கும் தூக்கத்தை கொடுத்தேங்கிறான். அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான்னு கேட்டால், இது தோத்துட்டாங்க, செதறிட்டாங்க, அங்கங்கே செதறி நிற்கிற ஆட்களுக்கெல்லாம் அல்லாஹ் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு தூக்கத்தை கொடுத்தான். அப்படியே தூக்கத்தில் நின்றுக்கிட்டு தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த பதட்டம் கவலையெல்லாம் போயிடுச்சு. அந்த களத்தில் நிற்கும் பொழுதே தூக்கம், கையில் இருந்து என்னோடய வாள் 3 தடவை கீழே விழுந்துச்சு. என்ன செய்வார் அபூ தல்ஹா சொல்லுவார், நின்றுட்டு இருக்கும்போது தூங்குறது, அந்த தூக்கத்தை எது கொடுத்தேங்கிறான் அல்லான்னு கேட்டால் அந்த சிந்தனை அப்படியே மாறிடும். தூங்கி எந்திரிச்சா ஃப்ரெஷ்ஷான மாதிரி என்ன செய்யும், நம்ம தோத்துட்டோம் எதிரி சூழ்ந்துட்டான்னு வராமல் ஒரு டானிக் சாப்பிட்ட மாதிரி போர் செய்கிற மாதிரி ஒரு அற்புதத்தை எல்லாம் நிகழ்த்துறான். பிறகு ரசூல்லா தாக்கப்படுறாங்க. தாக்கப்பட்ட பிறகு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதில் வருது, முஸ்லீமில் வருது, உஃப்ரீத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம உஹதின், உஹது போரில் ரசூலுல்லாஹ் தனித்து விடப்பட்டிருந்தார்கள். ஃபீ சபாத்தி மினல் அன்சார், அன்சார்களில் ஒரு 7 பேர், ஒரு ரஜுலைனி மின் குறைஷின், குறைஷில் 2 பேர், மொத்தம் 9 பேர் தான். ரசூல்லாவோட இருந்தது யாருன்னு கேட்டால் 2 குறைஷி, 7 வந்து அன்சாரிகள் தான் இருந்தாங்க. அந்த 7 பேர் என்ன செஞ்சாங்க, ரசூல்லா கேட்பாங்க, யார் வந்து இவங்களை எதிர்த்து நிற்கிறீங்க, ரசூல்லாவை சுற்றி நிற்கிறாங்க, அது ஒரு கும்பல், அவங்க எதிர்த்து வர்றாங்க, ஒவ்வொருத்தராக போய் சண்டை போடுறது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அந்த 7 அன்சாரிகளும் ஒருத்தர் ஒருத்தராக என்ன செய்கிறாங்க, போய் அவங்க நின்று அந்த எதிரிகளை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. 7 பேரும் கொல்லப்படுறாங்க. இந்த முஹாஜிர் 2 பேரும் அவங்க நீதியாக நடக்கலை ரசூல்லாவை சொல்லுவாங்க. அதை முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் இந்த கூட இருந்த 2 குறைஷியர்களும் எனக்கு பக்கத்தில் இருந்தாங்க, அன்சாரிகள் 7 பேரும் உயிரையே மாய்த்து கொண்டார்கள், இவங்க 2 பேரும் என்ன செய்யலை, ஏதோ லேஸ் மாசா அந்த மாதிரி ஒரு செஞ்சுட்டாங்கன்னு ரசூல்லா வருத்தப்படுவாங்க. பிறகு அந்த மாதிரி ஒரு 7 பேரோடு தனித்து விடப்பட்ட நேரத்தில் தான் அவங்க தாக்கப்பட்டது. தாக்கப்பட்ட அந்த உடைக்கு பல் உடைக்கப்பட்டலாம் சொல்கிறோம்ல, இது நடக்கிறது. இது நடந்ததுனால இப்போ இந்த இடத்துல அபூபக்கர் இல்லைங்கிறாங்க.
இந்த இடத்துல அபூபக்கரை காணாம், இந்த இடத்துல வந்து உமரையெல்லாம் காணாண்டு. அப்போ போரில் வந்து ரசூல்லா கூடவே நிற்கிறக்கா போருக்கு போவாங்க? களத்தில் ஒருத்தரும் பல எதிரிகளை சந்தித்து கொண்டிருப்பார்கள். அந்த போர்க்களத்தில் ரசூல்லா தாக்கப்பட்டாங்கன்னு சொன்ன உடனே முதல்ல ஓடி வந்தது யார்? அபூபக்கர் தான். பல களத்தில் பல குழுக்களாக இருப்பாங்கல்ல, ரசூல்லாவுக்கு அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்கன்ற உடனே முதன் முதலாக ஓடி வந்தது யார்? அபூபக்கர். இடத்தை நோக்கி வர்றாரு. இடத்தை நோக்கி வர்றதா இந்த அறிவிப்பு வச்சுக்கிட்டு ஓடி போனதுலான திரும்பி வந்தாருங்கிறாங்க. ஓடி போயிட்டார் அவர். பிறகு நான் தான் முதலில் வந்தேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஓடி விட்டார்னு அர்த்தம். ஓடி விட்டார்னு அர்த்தம் அந்த ஸ்பாட்டில் இருக்கலை. இருந்துட்டு ஓடினா தான் ஓடிட்டார்னு சொல்ல முடியும். ரசுல்லாவுக்கு பக்கத்தில் சில பேர் இருந்தார்கள், அவங்க ரசுல்லாவோட இருந்தார்கள். அபூபக்கர் அவர் 10 பேரோட சண்டை போட்டுட்டு இருப்பார், உமர் அங்கிட்டு 10 பேரோட சண்டை போட்டுட்டு இருப்பார். அந்த யுத்தங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ரசுல்லா வந்து தாக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே வேகமாக நான் தான் ஃபஸ்ட்டு ரசுல்லா கிட்ட ஓடி வந்தேன். ஓடி வந்தது மட்டும் இல்லாமல் அந்த தைக்கப்பட்ட அம்பையெல்லாம் அவங்க தலகாவும் சேர்ந்தா பிடுங்குறாங்க. இது ஓடுறதா? ஓ, தாக்கப்பட்டு இருக்கும் பொழுது தாக்கப்பட்டு தெரிஞ்சவனு ஃபஸ்ட்டு வந்தார் இந்த மனிதர் தான். அப்போ இவரை பற்றி என்ன செய்கிறாங்க? ஓடிட்டார் அபூபக்கர் ஓடிட்டார், அவரை காஃபிராக்கணுமா, அலிதான் இல்லான்னு காட்டுறதுக்காக என்ன செய்கிறாங்க? வரலாறுல திருப்பி செய்கிறாங்க. அது ஒரு விஷயம். அடுத்ததாக அல்லாஹ் என்ன செய்கிறான்னா வெற்றியை கொடுக்குறான், தூக்கத்தை கொடுக்குறான். அப்புறமேல உமரெல்லாம் மேலே ஏறினாங்கல்ல, அது அடிப்படையில் ரசூல்லா அழைப்பு கொடுத்த உடனே ரசூல்லாவுக்கு ஏற முடியலை, அந்த காயப்பட்டதுனால. அதை தூக்கி ஆள்கள்லாம் தூக்கி விட்டு ஏறி மேலே போன பிறகு அங்கேருந்து வியூகம் வகுத்து இவங்க கை ஓங்குது. திருப்பி அடித்த உடனே அவங்கள ஓடுற மாதிரி அதில் ஆக்கிடுறான். அது மலக்குகள் அனுப்பி செஞ்சானா அது வரலை. ஆனால் அல்லாஹ் வந்து என்ன செஞ்சான்? வெற்றியை கொடுத்தாங்கிறது அந்த ஆல இம்ரான் சூறாவில் அந்த சம்பவங்களில் வரும்போது பிறகு அல்லாஹ் அவங்களுக்கு வெற்றியை தந்தான் அப்படின்னு வருது. ஜெயிச்சுட்டாங்க, வெற்றி பெற்று என்ன ஓடிட்டாங்க. இப்படி வெற்றி பெற்றவொன்னு என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ஓடுறாங்கல்ல, ஓடுறாங்கன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க, ஓடுறவன் வந்து திரும்பி வர்றதுக்கும் வரலாம், யார் பின் தொடர்ந்து போகிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ 2 பேர் தான் பின்தொடர்ந்து போகிறாங்கிறாங்க. ஒன்று அபூபக்கர், ஒருத்தர் சுபைர். சுபைர் வந்து அவர் 10 பேரில் ஒரு ஆள், சொர்க்கவாசிகள்னு சொல்லப்பட்ட ரசூலுல்லாஹுடைய மாமி மகன் சுபைரும் அபூபக்கர் மட்டும்தான் என்ன செய்கிறாங்க, ஓடுறாங்கல்ல, அவங்கள பின்னாடியே வந்து விரட்டி குதிரையில் விரட்டிக்கிட்டே.